ஒன்பது கிரகங்களில் வியாழனின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம், மகிமை மற்றும் மரியாதை ஆகியவற்றிற்கு குருவாக கருதப்படுகிறார். வியாழன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நுழைவதற்கு சுமார் ஒன்று வருடம் ஆகும். தற்போது வியாழன் சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் அமைந்துள்ளது மற்றும் மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று புதனின் சொந்த ராசியான மிதுன ராசிக்கு மாறுகிறார். இப்படிப்பட்ட நிலையில் இருபது இருபத்தைந்து நான்கு ராசிக்காரர்களும் சிறப்பு பலன்களைப் பெறப்போகிறார்கள். ரிஷபம் ஜோதிட சாஸ்திரத்தின் படி வியாழன் சஞ்சாரம் சுபமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத நிதி ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தினரின் முழு ஆதரவும் கிடைக்கும். இந்த நேரத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் புதிய மற்றும் சிறந்த வாய்ப்புகள் இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களை முழுமையாக ஆதரிக்கும். மிதுனம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி வியாழனின் சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு வரப்பிரசாதமாக அமையும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களை முழுமையாக ஆதரிக்கும். உங்கள் குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகளைப் பெறலாம். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுடன் பதவி உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை கூடும். குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு துறையிலும் வெற்றி மற்றும் பொருள் மகிழ்ச்சி உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் வரலாம். சிம்மம் வியாழனின் ராசி மாற்றம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும். இந்த நேரத்தில் வருமானத்தில் மிகப்பெரிய அதிகரிப்பு உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்கும். சொத்து முதலியவற்றை வாங்கலாம். முதலீடு செய்வதற்கு இது நல்ல நேரமாக இருக்கும். இந்த நேரத்தில் பங்குச் சந்தையில் லாபம் இருக்கும். பிள்ளைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளைப் பெறலாம். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். துலாம் வியாழன் ராசியில் ஏற்படும் மாற்றத்தால் மக்களின் அதிர்ஷ்டம் மாறலாம். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் அனைத்து கெட்ட காரியங்களும் நிவர்த்தி செய்யப்படும். இது நீண்டகால பிரச்சனைகளுக்கு முடிவு. நிதி நெருக்கடியில் இருந்து விடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த மற்றும் தடைப்பட்ட பணிகள் முடிவடையும். உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.